வணக்கம் கற்பக சொந்தங்களே, நான் உங்கள் ஆத்மா. இன்னைக்கு மண்டே இன்ஃபோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, உங்களுக்கான டவுட்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி விசாரிக்கிற நிறைய வாடிக்கையாளர்களுக்கு காமனாக ஒரு டவுட்ஸ் வருதுங்க. அது என்னன்னா, அவங்க வந்து முதல்ல எங்கள்கிட்ட ஒரு ஒன் ஃபீட்டு விக்கிரகத்துக்கான விலையை விசாரிக்கிறாங்க. தோராயமாக நாங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபா விலை சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக அரடி விக்கிரகத்தோட விலை என்னன்னு கேட்கும்போது நாங்கள் தோராயமாக ரெண்டாயிரம் ரூபான்னு விலை சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. உடனே அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வருது. அரை அடி வந்து ரெண்டாயிரம்னா அப்போ ஒரு அடி வந்து நாலாயிரம் தானே இருக்கணும், ஏன் விலை கூட சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த டவுட்டு எதனால வருதுன்னா, பொதுவாக நம்ம மளிகை கடையில் போய் ஒரு கிலோ கோதுமை மாவு வாங்கும்போது இருபது ரூபா சொன்னாங்கன்னா அரை கிலோ கோதுமை மாவு பேக்கெட்டு பத்து ரூபான்னு தான் சொல்கிறாங்க. அதை வச்சு இதையும் கம்பேர் பண்ணுறதுனால தான் அவங்களுக்கு இந்த டவுட் வருது. இதுக்கான காரணம் என்ன, ஏன் இந்த அளவு விலை வித்தியாசம் வருதுன்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு இந்த ஆறு இன்ச்சு விக்கிரகத்தை எடுத்துக்கிட்டோம்னா, Vinayagar விக்கிரகத்தை எடுத்துக்குவோம். அதோட உயரம் ஆறு இன்ச்சு மட்டும் நம்ம கணக்கு பண்ணக்கூடாது, அதோட நீளமும் அதோட அகலத்தையும் நம்ம கணக்கு பண்ணணும். இப்போ அடுத்ததா ஒரு ஒன் ஃபீட் Vinayagar ஸ்டாச்சுவை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதோட உயரம் பாருங்க, ஒன் ஃபீட்டு வருது. அதோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அதோட அகலமும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கோம். இது ரெண்டுத்தையும் பக்கத்தில் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கே அதோட ஸ்ட்ரக்சரில் எவ்வளோ டிஃபர் இருக்குன்னு தெரியும். அதை இந்த வீடியோலேயே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சரிங்க, இந்த மாதிரியான டவுட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நாங்கள் அதை எவ்ரி மண்டே உங்களுக்கு வீடியோவாக போடுறோம். இதே மாதிரி Vinayagar சிலை பிடிச்ச உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சைன் அவுட் பண்ணுறது உங்கள் ஆத்மநாதன்.